சூக்காட்டேரி ஊராட்சியில் ரூபாய் முப்பத்தி மூன்று லட்சம் மதிப்பில் ஸ்மார்ட் கிளாஸுடன் புதிதாக கட்டப்பட்ட வகுப்பறை கட்டிடத்தை எம்பி திறந்து வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் ஒன்றியம் சூக்காட்டேரி ஊராட்சியில் புதிதாக கட்டப்பட்ட பள்ளி கட்டிட திறப்பு விழா சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அம்பேத்குமார் தலைமையில் நடைபெற்றது. திமுக ஒன்றிய செயலாளர்கள் ப. இளங்கோவன், டி. டி. ராதா, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சீனிவாசன், மோகனசுந்தரன், தலைமையாசிரியர் தனலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்டார கல்வி அலுவலர் தரணி அனைவரையும் வரவேற்றார். தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி கழக நிதி உதவியால் ரூபாய் முப்பத்தி மூன்று லட்சம் மதிப்பில் ஸ்மார்ட் கிளாஸுடன் கட்டப்பட்ட இரண்டு வகுப்பறை கட்டிடத்தை ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம். எஸ். தரணிவேந்தன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர்கள் மதன்குமார், கிஷோர்குமார், காரமுத்து, ஊராட்சி செயலாளர் பூபாலன், ஒப்பந்தக்காரர் சூரியகலா கோவிந்தன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சுமாரா படிப்பீங்களா? எல்லாமே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் யார்? இப்போ அவர் குழந்தைங்களுக்காக ஒரு திட்டம் பண்றாரு. அந்த திட்டம் நான் சொல்லணுமா உங்களால? படிக்கிற குழந்தைங்களுக்காக காலையில ஒரு திட்டம் தராரு. காலை உணவு. சரி, இப்போ அருமையாக கொடுக்குறாங்களா? அது மாதிரி இப்போ அம்மா அப்பா எல்லாம் காலைல வீட்டில் வரீங்கன்னு வச்சுக்கோ, டெய்லி உங்க வீட்டில் இட்லி செஞ்சு கொடுத்து, உப்புமா செஞ்சு கொடுத்து, கீரை செஞ்சு கொடுக்குறாங்களா? அதெல்லாம் யார் செஞ்சு கொடுக்குது? நீங்களே செஞ்சு கொடுக்குறா? அதெல்லாம் யார் செஞ்சு கொடுக்குறாங்க? அதெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் தான் பண்ண முடியும். ஏன் எல்லாம் காலைல உப்புமா வந்து எல்லாம் டிஃபன்லாம் ஏன் காலைல போடுறாங்க? வீட்டில் சாப்பிட பழைய சோறு சாப்பிட்டு வர்றீங்க, சாப்பிடாத வர்றீங்க. முதலமைச்சர் நல்ல உணவு ஏன் போடுறாரு உங்களுக்கு? அதாவது மூளை உடல் திறன் நல்லா இருந்தாதான், மூளை திறன் நல்லா இருந்தாதான் படிப்பு நல்லா வரும். இதை நினைச்ச அமைச்சர் முதலமைச்சராக இருக்கிற நம்ம தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தான் நல்லா குழந்தைங்க திறனாக நல்லா வலிமையா இருந்தாதான், நல்ல மூளை வளர்ச்சி தான், மூளை மூளை வளர்ச்சி அடைஞ்சாதான் நல்லா படிக்க முடியுங்கிறதால தமிழக முதலமைச்சர் உங்களுக்கு உணவு தர்றாரு, முட்டை தர்றாரு, ஆக நல்லா ஸ்கூல் பேக் தர்றாரு, நல்லா படிக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்க உயர்ந்த படிக்குது பாருங்க. இப்போ வசதியான எம்எல்ஏ இருக்கிறாரு, அவங்க பசங்க என்ன இருந்தாங்க, நல்ல பெரிய சேர்மன் இருக்கிறாங்கன்னா அவங்க வீட்டு பசங்க மட்டும் உயர்கல்வி படிக்கிறாங்க, வசதியான ஸ்கூல்ல படிக்கிறாங்க இல்லையா? அதை விட இன்னைக்கு கணக்கு பிரகாரம், இன்னைக்கு கணிதம் பிரகாரம் இன்னைக்கு அரசு பள்ளியில படிக்கிற குழந்தைங்க தான் பெரிய ஆள் ஆகிறாங்க. நேற்று ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் படிக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் எந்த பள்ளியில படிச்சாலும் ஒரு சர்டிஃபிகேட் எடுத்திருக்காங்க. அதுல பெரும்பாலான இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், அரசியல்வாதிகள் மட்டுமல்ல அதிகாரி கூட அரசு பள்ளி படிச்சுதான் உயர்ந்துக்கிறாங்கன்னு ஒரு கணிப்பு நேற்று சர்வே எடுத்திருக்காங்க.